துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே.
தங்க முருகதா.
மாமா, ஏன் மாமா எதுக்கு அழறீங்க? என் மேல கோவமா மாமா? நான் தப்பு பண்ணிட்டேனா மாமா? என்னை மன்னிச்சிடுங்க மாமா, என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் மாமா, மன்னிச்சிடுங்க மாமா.
சே சே, இல்லடி பொண்டாட்டி, நீ எந்த தப்பும் பண்ணலடி. நீ பண்ண தப்பு என்ன தெரியுமா? என்னை லவ் பண்ணது மட்டும்தாண்டி. என்னை லவ் பண்ணி எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேடி. சாரிடி பொண்டாட்டி, என்னை நீ தாண்டி மன்னிக்கணும். நான் உன்னை விட்டுட்டு போலான்னு இருந்தேன்ல, எனக்கு மன்னிப்பே கிடையாதுடி. என்னை நீ அடி, என்னை நீ அடிச்சிடுடி பொண்டாட்டி, என்னை அடி.
ஐயோ மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா. எனக்கு தெரியும் மாமா, இந்த ரெண்டு மூணு நாள் நீங்கள் எவ்வளோ தவிச்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. யாருக்கு தெரியுதோ இல்லையோ, நான் உணர்வேன் மாமா. நீங்கள் இந்த ரெண்டு மூணு நாளும் எவ்வளோ அழுதுருப்பீங்க, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மாமா.
என்னை மன்னிச்சிடுடி. நான் உன்னை விட்டுட்டு போலான்னு நினைச்சது ரொம்ப பெரிய தப்புடி. நான் அப்படி நினைச்சிருக்க கூடாதுல்ல, நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது தானேடி.
மாமா, நீங்கள் என்ன மாமா பண்ணுவீங்க? உங்கள் சூழ்நிலை அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி முடிவெடுத்தது தானே மாமா கரெக்டு.
இல்லடி பொண்டாட்டி, நான் எவ்வளோ வேதனைப்பட்டேன் தெரியுமா? உன்னை மறந்துடணும்னு நான் நினைக்கும் போது நான் அந்த நிமிஷமே செத்துட்டேன்டி பொண்டாட்டி.
நீங்கள் மட்டும் இல்லை மாமா, நானும் தான் மாமா. என் உயிர் என்கிட்ட இல்லை தெரியுமா? நான் வெறும் பணம் மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருந்தேன் தெரியுமா மாமா?
தெரியும்டி பொண்டாட்டி, நீ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன்னு எனக்கு எல்லாமே தெரியும்டி. அது மட்டும் இல்லை, அரவிந்த் கிட்டேயும் அருண் கிட்டேயும் என் மனசையும் அம்மா மனசையும் மாற்ற சொல்லி சொல்லி அனுப்பிச்சப்பாரு. அப்பவே நீ செத்துட்டு இருப்பேடி, எனக்கு தெரியும்.
மாமா, உங்களுக்கு
ம், எனக்கு தெரியும்டி. அருண் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீ தான் எங்ககிட்ட இப்படி பேச சொல்லி எங்க மனசை மாற்ற சொல்லி சொன்னேன்னு எங்ககிட்ட அருண் எல்லாத்தையுமே சொல்லிட்டாண்டி பொண்டாட்டி. ஏண்டி, எப்படிடி, எதுக்காகடி இந்த மாதிரிலாம் பண்ற? ம், நானே எங்க அம்மா எங்க அப்பா நல்லா இருக்கணும் தானடி இதெல்லாம் பண்ற. அப்ப நீ எப்படி இருப்ப? நான் இல்லாம நீ மட்டும் எப்படி பொண்டாட்டி நல்லா இருப்ப சொல்லு?
மன்னிச்சிடுங்க மாமா, எனக்கு வேற வழி தெரியல மாமா. நீங்களும் நல்லா இருக்கணும் மாமா, அத்தை ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல மாமா. அதனாலதான் மாமா அருண் மாமா கிட்டே அரவிந்த் மாமா கிட்டே உங்க மனசையும் அத்தை மனசையும் மாத்த சொல்லி சொல்லி அனுப்பியிருந்தேன் மாமா. என்னை மன்னிச்சிடுங்க மாமா.
எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேடி நீனு. என் பொண்டாட்டி, என்ன அந்த அளவுக்கு பிடிக்க மாடி உனக்கு? என் மேல நீ உயிரா இருக்கியாடி?
ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க? எதுக்குடி என்னை இந்த அளவுக்கு லவ் பண்ற?
ஐயோ மாமா, உங்க மேல உயிரா இல்லை மாமா, என் உயிரே நீங்க தான் மாமா. உங்களுக்காக நான் இது இல்லை எது வேணாலும் செய்வேன் மாமா. என் உயிரே கொடுக்க சொன்னாலும் நான் கொடுப்பேன் மாமா.
ஆனா நான் உன் பாசத்துக்கு தகுதி இல்லாம போயிட்டேனேடி. உன்னை வேணான்னு நான் நினைக்கிற அளவுக்கு வந்துட்டேனேடி. எப்படி பொண்டாட்டி நானும் ஐயோ எனக்கே என் மேல கோபமா வருதுடி பொண்டாட்டி.
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க அப்பா நல்லா இருக்கணும்னு தானே மாமா இப்படி நினைச்சீங்க. விடுங்க மாமா, நம்ம திரும்பி திரும்பி அதை பத்தியே பேச வேணாம் மாமா. நம்மளை மாமாவே சேர்த்து வச்சுட்டாங்க பாருங்க. அப்போ நம்ம காதல் உண்மையானது தானே மாமா?
ஆமாண்டி பொண்டாட்டி, நம்ம காதல் ரொம்ப உண்மையானதுடி. அதனாலதான் திரும்பவும் புருஷன் பொண்டாட்டியா நம்ம இணைஞ்சிருக்கிறோம்டி.
ம் ஆமாம் மாமா. மாமா இப்போ நம்ம சந்தோஷமா தானே இருக்கோம். நீங்கள் அழாதீங்க மாமா, எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா. ப்ளீஸ் மாமா அழாதீங்க. நீங்கள் எதுக்காகவும் இது வரைக்கும் அழுது நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? ஆனால் இந்த ரெண்டு மூணு நாளாக நீங்கள் அழுதுட்டு மட்டுமே தான் மாமா இருக்கீங்க. அழாதீங்க மாமா, இனிமேல் நீங்கள் அழவே கூடாது மாமா. ப்ளீஸ் மாமா.
நான் அழலடி பொண்டாட்டி, இனிமே அழமாட்டேன். இனிமே எனக்கு என்ன கவலை? என் பொண்டாட்டி தான் என்கிட்ட வந்துட்டால, இனிமே நான் ஏன்டி அழணும்? பொண்டாட்டி I love you D. உன்னை நான் பொண்டாட்டின்னு கூப்பிட முடியாம இந்த ரெண்டு மூணு நாள் எவ்வளோ தவிச்சிருப்பேன் தெரியுமாடி? ம் உன் வாயிலேருந்து மாமான அந்த வார்த்தையை நான் கேட்க எவ்வளோ தவிச்சேன் தெரியுமாடி?
நானும் தான் மாமா, நானும் தான் உங்களை மாமா மாமான்னு கூப்பிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கணும்னு எவ்வளோ தவிச்சேன் தெரியுமா மாமா? நீங்கள் என்னை திரும்பியும் பொண்டாட்டின்னு கூப்பிடணும்னு ஒரு வாட்டியாவது கூப்பிடணும்னு அந்த நிமிஷம் நான் எவ்வளோ யோசிச்சேன் தெரியுமா மாமா?
எனக்கு நல்லாவே தெரியும்டி பொண்டாட்டி. அங்க நின்ன போது உன் தவிப்பு உன் கண்ணில் எனக்கு தெரிஞ்சுதுடி. எனக்கும் உன்னை அந்த நிமிஷமே கட்டி அணைச்சிக்கணும் தாண்டி இருந்தது. ஆனா நீ எனக்கானவே இல்லைன்னு முடிவாக போகுதேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்ததுடி. ஆனா இப்ப நீ எனக்கானவ மட்டும் தாண்டி, எனக்கானவ தான். இந்த கார்த்திகோட அனன்யா தாண்டி நீனு, இந்த கார்த்திகோட பொண்டாட்டி தாண்டி நீனு.
ம் ஆமாம் மாமா, ஆமாம், நான் உங்களோட பொண்டாட்டி தான் மாமா. இனிமே அதை யாராலும் மாற்றவே முடியாது மாமா. மாமா இனிமே என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல?
சத்தியமா போக மாட்டேன்டி பொண்டாட்டி. அப்படி நான் போகணும்னு நினைச்சிட்டேன் அந்த நிமிஷமே என் உயிர் என் உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம்டி.
ஐயோ மாமா அப்படிலாம் பேசாதீங்க, வேணாம் மாமா.
நிஜமா தான் சொல்றேன்டி பொண்டாட்டி, என் லைஃப்ல நீ இல்லை நான் செத்ததுக்கு சமம்னு அர்த்தம்டி. ஏய் பொண்டாட்டி, ம்
இனிமே நீங்க அந்த மாதிரி பேசக்கூடாது மாமா, புரியுதா? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க வாயிலேருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை வரவே கூடாது மாமா. லவ் you மாமா, லவ் you மாமா.
லவ் you D பொண்டாட்டி.
ஊரை விட்டு எங்கேயோ வேற இருந்து நிக்கிறேன். கூடு தந்த கிளி பெண்ணே உன்னாலதான் வாழுறேன்.
புறப்பட்டு.
ம் போதும் விடுங்க மாமா.
ம் எனக்கு போதாதுடி பொண்டாட்டி, எத்தனை நாள் தெரியும்ல. ம் நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன்டி பொண்டாட்டி.
ம் மாமா போதும் விடுங்க, எல்லாரும் இருக்காங்கல்ல.
யார் இருந்தாலும் பரவாயில்லடி, நீ என் பொண்டாட்டி, அதெல்லாம் விட முடியாது. எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன் தெரியும் இல்லடி. ம் நான் உன்னை விட மாட்டேன்டி.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
விடுகின்ற வரையில் முடிகின்ற வரையில் கவிதைகள் எழுதட்டுமா?
முத்தம் என்ற கடலில் முத்தம் குளிப்போமா?
போதும் விடுங்க மாமா, போங்க.
இனிமே விட போறதே இல்லடி பொண்டாட்டி. யார் சொன்னாலும் சரி, என் பொண்டாட்டிய விடவே போறது இல்லை. இப்படியே தான் இப்படியே கட்டி அணைச்சிட்டு இருக்க போறேன்டி.
ஆ, ஆமா ஆமா நினைச்சிட்டு இருப்பாங்க, போங்க.
போங்கவா? என்ன சொன்ன? உனக்கு அடிபட்டிருக்கு தொட்டு பார்க்கலான்னு வந்தா தொடாதீங்க, என்ன தொடாதீங்க, என் பக்கத்துல நிக்காதீங்க, தள்ளி போங்க. என்னடி என்னென்னவோ சொல்ற? எனக்கு அப்ப எப்படி இருந்து தெரியுமாடி பொண்டாட்டி?
ஆ, அது வந்து நீங்க வேற பொண்ணு பார்க்க போறீங்கல்ல, அதனால நான் அப்படி சொன்னேன் மாமா, மன்னிச்சிடுங்க, சாரி மாமா.
ம் ஆமா ஆமா, இப்ப கூட பொண்ணை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு தான் என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியல. என்ன பொண்ணு என்ன பிடிச்சிருக்கா உனக்கு? கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பொண்ணுக்கு எப்பயோ இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு, கல்யாணத்துக்கு ரெடி தான். ஆனா பொண்ணோட அம்மா தான் இன்னும் சம்மதிக்கலையே. ம் மாமாக்கு இன்னும் வேலை பாக்கி இருக்குல்ல.
ம் அதை வேற ஞாபகப்படுத்திட்டியாடி பொண்டாட்டி. என்ன பண்ண, பேசாம உன் கழுத்துல கட்ட வேண்டிய தாலிய மாமியார் கழுத்துல கட்டிட்டு மாடி.
மாமா போங்க.
இல்லடி பொண்டாட்டி, மாமியார் கூட சும்மா கும்முன்னு தான் இருக்குன்னு பாத்துக்கியே. உன்னை விட என் மாமியார் அழகா இருக்குடி. ப்ளீஸ் டி பொண்டாட்டி, நீ மனசு வச்சேன்னு வச்சுக்கேன் மாமியாரே கரெக்ட் பண்ணிட வேண்டி. நானு
உங்களை கடிச்சிருவேன் மாமா, போங்க.
எனக்கு கூட கடிக்கணும்னு தாண்டி ஆசையா இருக்கு, கடிச்சிடவா? ப்ளீஸ் டி பொண்டாட்டி, ரொம்ப ஆசையா இருக்குடி. நான் வேற ரெண்டு மூணு நாளா ரொம்ப பட்னியா இருந்திருக்கேனா, அதனால நானும் லைட்டா கடிச்சிடவா? ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
மாமா ம்ஹும், வேணாம், சொன்னா கேளுங்க. உங்க சேட்டையை ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்களா, வேணாம். நீங்க ம்ஹும், வேணாம், உங்களுக்கு இன்னும் நிறைய பொறுப்பு இருக்கு. போய் முதல்ல எங்க அம்மா அம்மாவை சம்மதிக்க வைங்க, போங்க.
ம் ஆமா ஆமா, இன்னும் நிறைய பொறுப்பு இருக்கே. மாமியாரை சம்மதிக்க வச்சுட்டு என் பொண்டாட்டி கழுத்துல தாலியை கட்டி அப்புறமா சேர்த்து கடிச்சுக்கிறேன், சரியாடி?
அரவிந்த், என்னங்க நடக்குதுங்க? கார்த்திக் அண்ணாவும் அனன்யாவும் என்னங்க நடக்குது?
எனக்கும் தெரியல ரித்து. ஆனா இதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு ரித்து. என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா சந்தோஷம் தான், நல்லதா நடந்தா சரிதான். ஆஹா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. ஐயோ, இதுதான் இதுதான் நமக்கு அமைய மாட்டேங்குதே. நமக்கும் ஒருத்தி வந்து நிக்கிறாளே.
ஐயோ, என்னையா சொன்ன?
ஐயோ, நீ பக்கத்துல தான் இருக்கியாமா? என் வாய் வேற சரியில்லை. நீ பக்கத்துல இருக்கிறது தெரியாம வாய் தன்னால வளரிடுச்சு. என் வாயை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்கம்மா, அதான் அப்படி இருக்கு, வேற ஒண்ணும்.
ம், ஹேக் பண்ணுவாங்கய்யா, ஹேக் பண்ணுவாங்க. தனியா கடைக்கு வரல, அப்ப இருக்கு வா உனக்கு.
நானும் அதாண்டி சொல்றேன் பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மாமாக்கு கூட லைட்டா மூடாதுடி. ப்ளீஸ் டி, நம்மளும் ரூமுக்கு போகலாமா? ரொம்ப நாள் ஆச்சுடி. வாடி பொண்டாட்டி, ப்ளீஸ் நம்ம ரூமுக்கு போய் அஞ்சு அஞ்சு நிமிஷம் போதும்டி. ப்ளீஸ் டி பொண்டாட்டி, ஒன்னே ஒன்று தான், டக்குன்னு கொடுத்து டபால்னு வெளில வந்துடலாம், ஓகேவா?
ஐயோ மேம், நம்ம எதுக்கு இங்க வந்தோம் அதையே மறந்துட்டியா நீனு? நீ முதல்ல கார்த்திக் மாம்சையும் அனன்யாவையும் கொஞ்சம் கூப்பிடு. அம்மா வேற வந்துருவாங்கய்யா, அதனால தான் நம்ம வந்தோம். இங்க பாரு, இது பத்தாது, கார்த்திக் மாம்சம் அனன்யாவையும் பார்த்துட்டு அங்க பாரு, அரவிந்த் மாமாவும் ரித்து அக்காவும் வாயை பொளந்து நின்றுட்டு இருக்காங்க.
ஆமா, இவங்க எப்போ வந்தாங்கன்னு தெரியலையே.
ஐயோ, அவங்க வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல கார்த்திக் மாம்சையும் அனன்யாவையும் கொஞ்சம் கூப்பிடியா? எனக்கு கூப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீயே கூப்பிட.
ஏண்டி நீயும் இந்த மாதிரி இருக்க விட மாட்ற, இருக்கிறவங்களையும் இப்படி பிரிச்சு விடுறியே, நியாயமா தெரியுதா உனக்கு?
ஐயோ மாம்ஸ் வேணாம். ஐயோ அம்மா வந்துருவாங்கய்யா, அம்மா வந்துட்டாங்க மொத்தமா கந்தல் பாத்துக்க. நீ போய் கூப்பிடியா மாம்ஸ் அவங்க ரெண்டு பேரையும், ப்ளீஸ் போயா.
ம் சரி, நான் கூப்பிடுறேன். அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்கு போகலாமா? ப்ளீஸ் டி, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுடி. மாமா வேற ரொம்ப ஏக்கமா இருக்கேன்டி. ப்ளீஸ் ப்ளீஸ், நம்ம ரூமுக்கு போகலாமா?
ஐயோ உன்னை வர ஒத்துறதுக்கு வேணாயா, வேணாம், ஏன் கோவத்தை கலப்பாத, அம்மா வந்துருவாங்கய்யா, கூப்பிடியா அவங்கள.
அதோட நானும் சொல்றேன், நான் இப்போ இதோ இப்பவே கூப்பிடுறேன். கூப்பிட்டதும் அப்புறமா நீ எனக்கு ம் நீ தரேன்னு சொல்லு, அப்பதான் நான் கூப்பிடுவேன். இல்லைன்னா நான் கூப்பிட மாட்டேன், போடி.
ஐயோ இவன் வேற நேரம் காலம் தெரியாம என்ன கொல்றானே. ஐயோ மாமா, நீ கூப்பிட அவங்கள, உனக்கு அப்புறம் என்ன ஒன்று என்ன, நான் நிறைய கூட தரேன், நீ முதல்ல அவங்கள கூப்பிடு.
ஆ அப்படி வலிக்கும் அடி பொண்டாட்டி, இது போதும். ஒண்ணு என்ன நிறைய தரேன்னு சொல்லியிருக்க, இந்த ஒரு நம்பிக்கையில தான் அவங்கள நான் கூப்பிட போறேன், பாத்துக்க. ஏமாத்திராதிரி, நீ ஏமாத்தினா மாமா என்ன பண்ணுவேன்னு உனக்கு நல்லா தெரியும். வட்டியும் முதலுமா சேர்த்து கொடுத்துருவேன், பாத்துக்க. ரூம்ல இருந்து வெளியிலேயே வரமாட்டோம், மைண்ட்ல வச்சுக்க. நீயா கொடுத்தா ஒன்று ரெண்டோட போதும்னு விட்டுடுவேன். நீ மட்டும் ஏமாத்தினா அவ்வளோதான், ரூம்லயே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடுவேன், பாத்துக்க.
ஐயோ மாம்ஸ், அதெல்லாம் நான் தரேன், அது நம்மளோட பர்சனல், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ அவங்கள கூப்பிடியா மாம்ஸ், போயா, சோதிக்காத போ.
சரி சரி, டென்ஷன் ஆகாத பேபி. இதோ மாமா இப்போ போய் எப்படி கூப்பிட்றேன்னு மட்டும் பாரு, சரியா? நீ எப்படி கொடுக்கலான்னு யோசிச்சு என்ன?
டேய் அண்ணா, டேய் அண்ணா, இங்க பாருடா. யாருது? ஓ, நம்ம தம்பி. ஆ சொல்லுடா, என்ன என்னடா என்ன நடக்குதுங்க? என்னாச்சு? எனக்கு தெரியாம எதனா நடந்துச்சா என்ன? எதனா நடந்துச்சாவா? ஏதேதோ நடந்துச்சுடா. சரி சரி, உனக்கு விஷயத்த அப்புறமா சொல்றேன். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் கனவுல இருந்து வெளியில கொண்டு வருவோம். வா, முதல்ல இவங்களை கூப்பிடுவோம். கார்த்திக், கார்த்திக், அனன்யா, அனன்யா.
மாமா, யாரும் நம்மளை கூப்பிட்ட மாதிரி இல்ல மாமா.
அதெல்லாம் யாரும் நம்மளை கூப்பிடலடி பொண்டாட்டி. அப்படியே நம்மளை கூப்பிடவும் மாட்டாங்க. அப்படியே இந்த மாதிரி டைம்ல நம்மளை கூப்பிட்டான் அவனுக்கு இங்கிதம் தெரியலன்னு அர்த்தம். அது சரி, கிரேட் இன்சல்ட். இதுக்கு மீறி இவங்களை கூப்பிடணுமா? ஆ, கூப்பிடாம போனா இவகிட்ட வேற நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. ம் அருணே, உனக்கும் இந்த மாதிரிலாம் வேணும்ல. அப்ப வேற வழி இல்லை, இவங்களை கூப்பிட்டு தான் ஆகணும். உனக்கு இங்கதான் தெரிஞ்சா என்ன, இங்கதான் தெரியலனா என்ன? நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். அதெல்லாம் வேணாம், நீ இவங்களை கூப்பிடு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
டேய் கார்த்திக், கொஞ்சம் திரும்பி பாருடா, நான் அருண் வந்திருக்கேன்டா.
ஐயோ மாமா, அருண் மாமா வந்திருக்காங்க, விடுங்க.
யார் வந்தாலும் விட போறது இல்லடி பொண்டாட்டி. யார் வேணா வந்துக்கிட்டோம் போய்கிட்டோம். அவங்களெல்லாம் எதுக்கு சிவ பூஜையில கரடி மாதிரி வந்தவங்க அப்படியே போயிடுவாங்க. நீ அதெல்லாம் கண்டுக்காதடி பொண்டாட்டி. ப்ளீஸ் ப்ளீஸ், மாமா விட்டு மட்டும் போவாதடி, இப்படியே இருடி. டேய் கார்த்திக், உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், சொன்னா கேளு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மாமியார் வந்துருவாங்க பாத்துக்க. இப்ப நீ இப்படி இருக்கிறத நம்ம மாமியார் பார்த்தாங்க, அப்புறம் இவ்வளவு நாள் உங்க அப்பா பண்ண அலப்பறைய உங்க மாமியார் பண்ண வேண்டியது இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பண்ணுடா. ம் முடியாது முடியாது. மாமியாரே வந்தாலும் சரி, இனிமே யார் வந்தாலும் சரி, என் பொண்டாட்டி நான் விடுற மாதிரி இல்லை. அப்படியே மா மீறி மாமியார் பார்த்துட்டாலும் என் பொண்டாட்டி இப்பவே கையோட என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். ம் இவன் இப்போதைக்கு விட மாட்டான் போல இருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்காம போயிடுமோ? என்ன பாருன்னு, என்ன என் பையன் என்ன பண்ணிட்டு இருக்காப்ல? ஐயோ அப்பா நீங்களா? உங்க பையன் ரொம்ப முக்கியமான வேலையா இருக்காப்ல. நீங்க இது பார்த்தா நல்லா இருக்காது, நீங்க போங்க, நானே கூட்டிட்டு வந்துடுறேன். ம் தெரியுதே, ரொம்ப முக்கியமான வேலையா தான் இருக்கான் என் பையன். ம் இவன் போற போக்க பார்த்தா அஞ்சாறு மாசத்துலயே எனக்கு பேரப்புள்ள வந்துடும் நினைக்கிறேன். ம் ஆனா இப்ப வந்தா நல்லா இருக்காது பாத்துக்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே வரணும். கொஞ்சம் அவனை கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்கடா. டேய் கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுங்கடா அவனை. உங்க பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாது, அவன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குள்ள போயிட்டு இருக்கான். ஆள் இருந்தாலே வேற மாதிரி அவன். இப்ப வேற பிரிஞ்சு சேர்ந்திருக்காங்களா? ம் இனிமே அவன் விடவே மாட்டான். அனன்யாவை ஒரு வழி பண்ணாம தூரமே வரமாட்டானே. இதை எப்படி நான் இவர்கிட்ட சொல்லுவேன்? நீ சொல்லலைனாலும் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வாய் திறந்து பேசிட்டுப்பா, அதனால எனக்கு கேட்டுச்சு. இரு, நானே என் பையனை தட்டி எழுப்புறேன். ஐயோ, நம்ம மானங்கிட்ட மைண்ட் வாய்ஸ் இப்படியா கேட்கணும்? சார் கார்த்திக், டே கார்த்திக், எவன் அவன்?
அது ஒன்றும் இல்லை, அவன் அப்பான்னு தெரியாம அப்படி பேசிட்டான். இந்த கார்த்திக், நான் தான்டா உங்க அப்பா வந்திருக்கேன்.
ஐயோ மாமா விடுங்க, மாமா வந்திருக்காரு, விடுங்க மாமா.
சொல்லுங்கப்பா. கூப்பிட்டீங்களாப்பா? ம் ஆமாப்பா, நான் கூப்பிட்டேன் தான். கூப்பிட்டதுக்கு நீ ஒரு நல்ல பதில் கொடுத்த, அதுவே எனக்கு கொஞ்சம் புல்லரிச்சு போச்சுப்பா. சாரிப்பா, அது ஒரு வேகத்துல வந்துருச்சுப்பா. ம் பார்த்தேன் பார்த்தேன்ப்பா, உன் வேகத்தை பார்த்தேன். எதுக்கோ ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு போல இருக்கே. ஆனா இந்த ப்ராசஸ்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க மாமியார் வந்துட்டுமே, வந்த உடனே என்ன ஏதுன்னு பேசிடலாமா நம்ம? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அப்புறம் நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன்ப்பா. இப்போ நம்ம அத்தைக்கிட்ட எதுவும் பேச வேணாம், அதுக்கு ஒரு நாள் இருக்கு. அன்னைக்கு நான் சொல்கிறேன்ப்பா. நம்ம ஃபேமிலியாக வந்து இவளை பொண்ணு கேட்போம். இப்போ எதுவும் பண்ண வேணாம், நம்ம இப்போ கிளம்பலாம்ப்பா.